இலையுதிர் காலம் பொதுவாகவே ஒரு சாபரிங் மூடாக இருக்கும். சம்மர் முடிஞ்சு ஒரு லைட்டாக சோகமான ஒரு இதாக இருக்கும் இலையுதிர் காலம். இல்லை, இப்படிப்பட்ட ஒரு இலையுதிர் காலம் இருக்கான்னு எனக்கு தெரியலை. நம்ம ஒரு இலையுதிர் காலம் சொல்லுவோம், ஆனால் அது ஒரு எந்த அளவு இலையுதிர் காலம். இங்கே வந்து அது சரியாக 3 மாதம் நிற்கும். Early autumn, mid autumn, late ஆட்டம்ங்கிற 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விதமான ஆரஞ்சு கலராக மாறும். உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போது இது என்ன மரம் அப்படின்னு எனக்கு தெரியலை. இதெல்லாம் வேறுபாடான மரங்கள். சரியாக சொல்கிறதுன்னா ஆரஞ்சு கலராக இருக்கும். இந்த ஒளி, சூரிய ஒளி அதுலேயும் குறிப்பாக படும்போது இது அப்படியே ஆரஞ்சு கலராக தோணும். இனி அடுத்தது இந்த இலைகள் காஞ்சு கீழே விழுந்துடும். இதுதான் இங்கே உள்ள இலையுதிர்காலம். வின்டர் குளிர்காலம் வரும்போது அப்படியே முட்டையாக நிற்கும். இளவேனில் காலத்தில் மீண்டும் துளிரும். இதுதான் இங்கே உள்ள காலநிலை. இயற்கை எல்லா இடத்தும் ஒன்று தான், அதுக்கு பாகுபாடெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி இயற்கையோட இன்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இயற்கைக்கு வந்து நாடு, இனம், மொழி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது இங்கே நல்லா அதனுடைய நிறங்கள் மிக நன்றாகவே தெரியுது. நல்ல ஒரு ஆரஞ்சு, நல்ல ஒரு ஆரஞ்சு நிறம். இதை நான் என்ன அப்படின்னு, இது என்ன செடி அப்படின்னு நான் பார்த்து சொல்லுறேன். இதுதான்.
நல்ல ஒரு ஆரஞ்சு நிறமாக இருக்கும். எங்கள் வீட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள இருக்க இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கலர்ஸ், இதுதான் இதில் உள்ள மெயின் இது. இந்த கலர்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே ஒரு இது மாதிரி. இது என்ன செடி அப்படின்னு எனக்கு தெரியலை. இது அப்படியே இருக்கும். இங்கே இந்த இலையெல்லாம் விழுந்து அப்புறம் ஒன்றும் இருக்காது. அடுத்து வந்து ஸ்ப்ரிங்கில் தான் அது துளிர ஆரம்பிக்கும். இந்த சிறு சிறு புல்லுகள் மாதிரி உள்ள இதுகளும் கலர் எல்லாம் மாறிடுது. இந்த மிட் ஆட்டம் முடிஞ்சதுன்னு தான் கலர் மாறும். அதாவது நடு இலையுதிர் காலம் 3 மாதம், 3 மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இது, ஏர்லி, மிட், லேட் அப்படிங்கிற 3 வகையாக பிரிவு இது. இனி இதெல்லாம் காஞ்சிரும், அவ்வளோதான். காஞ்சி குப்பையாக சருகாயிடும். அதெல்லாம் எல்லாம் கூட்டி பெருக்கி கொண்டு போயிடுவாங்க. அடுத்த இளவேனிலில் தான் இது எல்லாமே துளிர்க்க தொடங்கும். ஒரு சில புல்லுகள் கூட இந்த கலருக்கு வந்துடுது. குறிப்பாக இதனுடைய இலைகள் கூட இந்த மாதிரி தான் இருக்குது. இயற்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த சிறு சிறு புல்லுகள் மாதிரி உள்ள இதுகளும் கலர் எல்லாம் மாறிடுது. இந்த மிட் ஆட்டம் முடிஞ்சதுன்னு தான் கலர் மாறும். அதாவது நடு இலையுதிர் காலம் 3 மாதம், 3 மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இது, ஏர்லி, மிட், லேட் அப்படிங்கிற 3 வகையாக பிரிவு இது.
இனி இது எல்லாம் காஞ்சிரும், அவ்வளோதான். காஞ்சி குப்பையாக சருகாயிடும். அதெல்லாம் எல்லாம் கூட்டி பெருக்கி கொண்டு போயிடுவாங்க. அடுத்த இளவேனிலில் தான் இது எல்லாமே துளிர்க்க தொடங்கும். ஒரு சில புல்லுகள் கூட இந்த கலருக்கு வந்துடுது. குறிப்பாக இதனுடைய இலைகள் கூட இந்த மாதிரி தான் இருக்குது. இயற்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ.